ஆயிழை ஆ ப்ளஸ் இலை, ஆய் ப்ளஸ் இலை இலை. ஆடும்போதே இறையும் ஆடும்போதே ப்ளஸ் இறையும். இணையிலா இணை ப்ளஸ் இலா. இயற்றமிழ் இயல் ப்ளஸ் தமிழ். இராப்பகல் இரவு ப்ளஸ் பகல். இன்னிசை இனிமை ப்ளஸ் இசை. இளஞ்சிறுவர் இளமை ப்ளஸ் சிறுவர். இவ்வுலகம் இ ப்ளஸ் உலகம். ஈந்தளிப்பாய் ஈந்து ப்ளஸ் அளிப்பாய். உட்பக்கம் உள் ப்ளஸ் பக்கம். உயர் உள்ளல் உயர்வு ப்ளஸ் உள்ளல். உழுதுண்டு உழுது ப்ளஸ் உண்டு. ஊற்றுக்கோள் ஊன்று ப்ளஸ் கோள். ஊக்கமுடையான் ஊக்கம் ப்ளஸ் உடையான். எவர்க்கும் இவன் எவர்க்கும் ப்ளஸ் இவன். எண்டிசை எட்டு ப்ளஸ் திசை எண்டிசை. எவ்வுயிர்க்கும் ஏ ப்ளஸ் உயிர் ப்ளஸ் உம். எவ்வுயிர்க்கும் ஏ ப்ளஸ் உயிர் ப்ளஸ் உம் எவ்வுயிர்க்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.